Veg mutton varuval நம்ம சேனைக்கிழங்கை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக செய்ய போகிறோங்க. அதுக்கு சேனைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிருக்கோம். அதில் சேர்த்துட்டு சிறிதளவு மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுட்டு வடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. மட்டன் வறுவல் மசாலா செய்யறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் 3 துண்டு பட்டை, 3 கிராம்பு, 1 டீஸ்பூன் சோம்பு, 3 வரமிளகா, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, இஞ்சி துண்டு 2, பூண்டு 4 பல், 10-15 சின்ன வெங்காயம், மல்லித்தூள் 3/4 டீஸ்பூன், வரமிளகாத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன். இது கூட சிறிதளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அது கூட துருவி வச்சிருக்கிற தேங்காயும் 1/4 கப்பு சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது தாளிக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஆயில் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அது கூட சிறிதளவு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம் அதையும் சேர்த்துட்டு சிறிதளவு உப்பு சேர்த்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அரைச்ச மசாலாவையும் இதில் சேர்த்துட்டு அது கூட பார்த்தீங்கன்னா சிறிதளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிட்டு அது கூட நம்ம வேக வச்ச சேனைக்கிழங்கு சேர்த்து நல்லா சுருளை வதக்கி இறக்கணும்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான veg mutton varuval ரெடி ஆயிடுச்சுங்க.